நல்லா சவுண்டு கேட்குது பாருங்க. இந்த மாதிரி காஞ்சி இருக்கணும். பாருங்க எப்படி நல்லா சூப்பராக பொரிஞ்சு வருது. பாருங்க எவ்வளோ கிறிஸ்பியாக வந்திருக்கு. வணக்கம், இதுக்கு bhavani amma samayal. இன்னைக்கு என்ன பார்க்க போறேன்னா வெங்காய கிள்ளு வத்தல் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு நான் அரிசி நைட்டே ஊற வச்சுட்டேன். இந்த டம்ளரில் 2 டம்ளர் ஊற வச்சுருக்கேன். இது இந்த தண்ணி வடிச்சிடலாம். இந்த தண்ணியை வடிச்சிட்டு இப்படி கையில் பிசைஞ்சோமா இந்த அரிசி வந்து நொய்யாக ஆகிடும். அப்படியே நொய் மாதிரி ரவை மாதிரி ஆகும். இது வந்து பச்சை அரிசி, அதனால நல்லா உடஞ்சிரும். இப்போ நம்ம இதை கூழ் மாதிரி காய்ச்ச போகிறோம் குக்கரில். இது ஒரு நைட்டே ஊற வச்சோமாக கரெக்டாக இருக்கும் காலையில் இந்த மாதிரி பண்ணுறதுக்கு. நல்லா முடிஞ்ச வரைக்கும் கையில் இந்த மாதிரி நல்லா பிசைஞ்சு கொடுத்துக்கோங்க. நல்லா இந்த மாதிரி நொய் மாதிரி ஆகணும். நான் 2 டம்ளர் அரிசி எடுத்ததுக்கு நான் 4 டம்ளர், ஒரு டம்ளருக்கு 4 கணக்கில் நான் 2 டம்ளருக்கு 8 டம்ளர் தண்ணி எடுத்து வச்சுருக்கேன். நீங்கள் கப்பில் எடுத்தீங்கனாலும் 1க்கு 4 எடுத்துக்கோங்க. தண்ணி கொஞ்சம் சூடு வந்ததுமா இப்போ அரிசி போட்டுக்கலாம். அதுக்கு முன்னாடி நான் கொஞ்சம் தண்ணி எடுத்து வச்சுக்கிறேன். ஒரு அரை கிளாஸ் தண்ணி எடுத்து வச்சுக்கிறேன். இப்போ இந்த உடச்சி வச்சுக்கிற அரிசியை போட்டுடலாம். இதில் தண்ணி அரை கிளாஸ் எடுத்து வச்சிடலாம். அது இந்த பாத்திரத்தில் அலசி ஊற்றிக்கலாம். இது சேர்க்கறதுக்கு ஒரு அரை கிளாஸ் ஜவ்வரிசி. இதை நான் அரிசி ஊற வைக்க சொல்லவே அரை கிளாஸ் ஊற வச்சிருக்கிறேன். இதையும் இந்த குக்கரில் அரிசியில் சேர்த்துக்கலாம். இது நல்லா கலரி விடுங்க, இல்லைன்னா அடியில் நின்றுடும். ஜவ்வரிசி போட்டுருக்குறோம் இல்லையா, அதனால் கலரி விட்டுட்டு இதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். வத்தல் செய்யறதுக்கு 1 கிலோ போகிறோன்னா ஒரு கைப்பிடி, இது அரை கிலோ தான், அதனால இது ஒரு அரை கைப்பிடி போதும். உப்பு கம்மியாக தான் இருக்கணும் வத்தலை பொறுத்த வரைக்கும், முக்கால் உப்பு போதும். இப்போ இதை மூடி போட்டு விசில் வச்சிடலாம். ஒரு 4லேருந்து 5 விசில் இருந்தால் போதும். நம்ம சாப்பாட்டுக்கு ஒரு 3 விசில் வைப்போம். இது 2 விசில் அதிகமாகவே வைக்கலாம். இதுக்கு தண்ணி வந்து நம்ம சாப்பாட்டுக்கு 1க்கு 2 வைப்போம். இது கஞ்சின்றதுனால 1க்கு 4 வைக்கணும். அப்போ தான் நல்லா குழஞ்சி வரும். இப்போ இதை மூடி போட்டு விசில் வச்சு விட்டுடலாம். மூடி போட்டாச்சுமா ஒரு 4-5 விசில் வரட்டும். விசில் வந்த பிறகு பார்க்கலாம். 4 விசில் வந்து அரை மணி நேரம் ஆகுது. ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். நல்லா குழஞ்சி இருக்குது. இப்போ இதில் என்ன நான் சேர்க்கணுன்றதை பார்த்துக்கலாம். வெங்காயம் ஒரு அரை கிலோ எடுத்திருக்கேன். என்ன இது வெங்காயம் வடங்கன்றதுனால வெங்காயம் நிறைய போடணும். உங்களுக்கு இன்னும் ஜாஸ்தி வேணுன்னா கூட போட்டுக்கலாம். வெங்காயம் நான் அரை கிலோ சேர்த்துருக்கிறேன். பச்சை மிளகா ஒரு 5 பச்சை மிளகா போட்டிருக்கேன். அடுத்து சீரகம் ஒரு 1.5 ஸ்பூன் போட்டுக்கலாம். இப்போ இதை நல்லா கலரி விடணும். நல்லா கூழாட்டம் இருக்கணும். ஏற்கனவே நல்லா கூழாட்டம் தான் வெந்திருக்கும். நம்ம நொய் மாதிரி போட்டுருக்கோம். இதில் வேறு விசில் எக்ஸ்ட்ரா வச்சுருக்கோம், தண்ணி எக்ஸ்ட்ரா வச்சுருக்கிறோம். நல்லா குழைய அதில் கலரி விடணும். இப்படி இந்த உங்களுக்கு கலரி விடுறது கஷ்டமாக இருந்ததுன்னா நம்ம மத்து கட்டக்குதுல கீரை கடையிறமே, அதை வச்சு கூட பண்ணோமா நல்லா கூழாக ஆகிடும். நல்லா தொழவி விடுங்க, நல்லா கூழ் பதத்துக்கு வரும். நல்லா இந்த மாதிரி கலரிக்கணும் கூழ் மாதிரி. பார்த்தீங்களா எப்படி வந்துக்குது பாரு. இதை கையில் எடுத்து விட்டு கரெக்டாக இருக்கும். சூடாகுது, ஆறணும். அதனால் நான் கொஞ்சம் இந்த மாதிரி அகலமாக இருக்கிற ஒரு பேஷனில் கொஞ்சம் அள்ளி போட்டுக்கிறேன், சீக்கிரம் ஆறும். நம்ம தாம்பால் தட்டு மாதிரி இருந்தால் கூட அதில் போட்டு ஆற வச்சுக்கணுமா, சீக்கிரம் ஆறும். இது ஒரு 10 நிமிஷம் ஃபேன் காற்றுல வச்சோமா ஆறிடும். மேலே வந்துட்டோம். ஒரு காட்டன் துணியை ஈரத்தில் நனைச்சிட்டு, ஒரு வெள்ளை வேஷ்டி தண்ணியில் நனைச்சிட்டு போட்டு இந்த வெங்காய கிள்ளு வத்தலை போட ஆரம்பிக்கலாம். நம்ம இந்த பிளாஸ்டிக் பேப்பரில் கூட, மைக்கா பேப்பர் கூட கீழே துணியை விரிச்சிட்டு இல்லை பாயோ போட்டு அதில் கூட போடலாம். நான் வெள்ளை வேஷ்டி தான் எடுத்திருக்கேன். இதை கொஞ்சம் கொஞ்சமாக இந்த மாதிரி கிள்ளி வச்சுக்கலாம். இது காயறதுக்கு 3 நாள் ஆகும். இப்போ அடிக்கிற வெயிலுக்கு இந்த துணியிலுக்கு ஒரு நாளில் காஞ்சிரும். இப்போ இதே மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக வச்சு எடுத்துக்கலாம். இதெல்லாம் வச்சு வத்தல் விட்டுட்டு மொத்தமாக விட்டுட்டு பார்க்கலாம். இந்த வத்தலை விட்டுட்டு கையில் அப்படியே ஒட்டும். அதனால பக்கத்தில் ஒரு சின்ன பவுல்லையோ கிண்ணத்துலையோ தண்ணி வச்சுக்கோங்க. தண்ணி வச்சுட்டு எடுத்தமாக நல்லா மறுபடியும் வைக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். கிள்ளி கிள்ளி வைக்கிறதுக்கு நம்ம ஷேப்பு தான், பெருசாகவும் வைக்கலாம் சின்னதாகவும் வைக்கலாம். பெருசாக வச்சோமா ஒரு நாள் கூட ஆகும் காயறதுக்கு, அவ்வளோதான். நம்ம விருப்பம் தான், நம்ம விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரியே சைஸ் வச்சுக்கலாம். இதே காஞ்சி பொரிச்சு சாப்பிடும்போது அவ்வளோ ஒரு வாசமாக டேஸ்ட்டாக இருக்கும். எல்லாத்தையும் கிள்ளி வச்சுட்டு பார்க்கலாம். இது கொஞ்சம் சீக்கிரமாக வந்துருங்க. காலைல 7 மணிக்கெலாம், 6:30க்கு 7 மணிக்கெலாம் வந்தால் வெயிலுக்கு முன்ன விட்டுட்டு போயிடலாம். 2 பேராக வந்தால் இன்னும் சீக்கிரமாக முடிக்கலாம். நான் ஒரு ஆளாக வர்றதுனால எனக்கு ஒரு அரை ஹவர் ஆச்சு எனக்கு. அதனால் சீக்கிரம் வந்துடுங்க. அவ்வளோதான், ஊற்றி முடிச்சாச்சு. நம்ம போட்ட வெங்காய வத்தல் நல்லா காஞ்சிருக்குது. இது ஒரு 2 நாள் ஆச்சுமா காயறதுக்கு. இப்போ இதை தண்ணி தெளித்து எடுத்துக்கலாம். இந்த துணியை அப்படி திருப்பி போடணும். திருப்பி போட்டுட்டு தண்ணி தெளிச்சிக்கணும்.
இது ஒரு 5 நிமிஷம் ஆகட்டும். 5 நிமிஷம் பொறுத்து எடுக்கலாம். எடுக்கிறதுக்கு ஈஸியாக வரும். 2 நிமிஷம் தான் தேவைப்படும் இதுக்கு. 5 நிமிஷம்லாம் தேவைப்படலை, டக்குன்னு வந்துடுது பாருங்க. எப்படி நல்லா ஒட்டாமல் வருது பாரு. இந்த மாதிரி எல்லாத்தையும் எடுத்துடலாம். வத்தெல்லாம் துணியிலேருந்து எடுத்தாச்சும்மா. 1/2 கிலோவுக்கு வந்து எவ்வளோ வந்துருக்குது. இது நம்ம வத்தல் போட்டு துணியில் 2 நாள் ஆச்சு காயறதுக்கு. நல்லா 2 நாள் காஞ்சாதான் நம்மளுக்கு இந்த வெங்காயம் வத்தல் இது இதில் இருக்கிற இந்த மாதிரி இந்த வெங்காயம்லாம் உள்ளே நல்லா அந்த ஈரமாக இருக்கும், அது நல்லா காயணும். அதனால் 2 நாள் ஆகும். 2 நாள் பொறுத்து இது நம்ம துணியிலேருந்து எடுத்து இதுவும் 2 நாள் காய வைக்கணும். காய வச்சாதான் நம்ம ஸ்டோர் பண்ணி வைக்கிறதுக்கு கரெக்டாக இருக்கும். இதை நம்ம 2 நாள் பொறுத்து பார்க்கலாம். நல்லா மேலே காய வச்சுக்கலாம், நல்லா மொள மொளன்னு. 2 நாள் பொறுத்து எப்படி இருக்குதுன்னு பார்க்கலாம். பாருங்க, 2 நாள் வெயிலில் காய வச்சு எடுத்துன்னு வந்துட்டேன். எப்படி நல்லா சவுண்டு கேட்குது பாருங்க. இந்த மாதிரி காஞ்சி இருக்கணும். வத்தல் விட்டு 2 நாள் காயணும். துணியிலேருந்து எடுத்து 2 நாள் காயணும். இந்த மாதிரி மழை மழைன்னு காஞ்சி இருந்தால் தான் நம்ம ஸ்டோர் பண்ணி எடுத்து கரெக்டாக இருக்கும். வாங்க இதை பொரிச்சு பார்க்கலாம். எண்ணெய் காஞ்சிச்சு, இந்த வத்தலை பொரிச்சு எடுத்துக்கலாம். தீ வந்து மிதமான சூட்டில் வச்சுக்கோங்க. அப்போ தான் இது பொறுமையாக பொரிஞ்சு வரணும். ஏன்னா உள்ளே வந்து வெங்காயம் போட்டுக்கிறோம், அதுவும் நல்லா பொரிஞ்சு வரணும். தீ அதிகமாக வச்சிட்டோமாக்கா மேலே பொரிஞ்சாப்புல இருக்கும், உள்ளே கொஞ்சம் கடுக்கு கடுக்குன்னு மாதிரி இருக்கும். அதனால் தீ மிதமான தீ வச்சு வருங்க. பாருங்க எப்படி நல்லா சூப்பராக பொரிஞ்சு வருது. தீ சிம்மிலே தான் இருக்கணும். நல்லா பெருசாக வருது பாருங்க மலர்ந்து. பாருங்க, வெங்காய கிள்ளு வத்தல் பொரிச்சிட்டு வந்தாச்சே. எப்படி இருக்குதுன்னு பார்க்கலாம். பாருங்க எவ்வளோ கிறிஸ்பியாக வந்திருக்கு. இதை கடைகள்லாம் வாங்கினோமா விலை அதிகமாக இருக்கும். இது செய்யறதுக்கு 4 நாள் ஆகும். நம்ம பொறுமையாக செய்யணும். அப்போ சப்போஸ் செய்ய முடியலன்றவங்க என்னை கமெண்ட் செக்ஷனில் கேளுங்க, நான் கான்டாக்ட் பண்ணுறேன், உங்களுக்கு செஞ்சு அனுப்புகிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, நண்பர்கள்லாம் ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலை புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.